ஓம் சிவசக்தியா யுக்தோ யதி பவதி சக்த பிரபவிதம் ந சேதேவம் தேவோ ந கலு குச்சலஸ்பந்திதுமபி அதஸ்த்வாமாராத்யः ஹரிஹர விரிஞ்சாதிபிரபி प्रणन्तुं स्तोतुं वा कथमकृतपुण्यप्रभवति किरन्तीमङ्गेभ्यः किरणनिकुरुम्बामृतरसं हृदि त्वामादत्ते हिमकरशिलामूर्तिमिव यः ससर्पाणां दर्पं समयति सकुन्दाधिप इव ज्वरपृष्टां दृष्ट्या सुखयति सुधाधारशिलया. ஓம் ஸ்ரீ துர்கா பரமேஸ்வர்யை நமஹ. இன்றைய தினம் ஆஷாட நவராத்திரி 5வது நாளாகும். இதை முன்னிட்டு நமது சொர்ணாகர்ஷண காரியசித்தி மகாகணபதி மற்றும் சொர்ணாகர்ஷண அஷ்டபுஜ கனக துர்கா பரமேஸ்வரி திருக்கோவிலில் சிறப்பாக துர்கா பரமேஸ்வரிக்கு அர்ச்சனை ஆராதனை எல்லாம் நடைபெற்று முடிந்து தருவாயில் உள்ளது. இறுதியாக இன்றைய தினம் நமது திருக்கோவிலுக்கு விஜயம் செய்துள்ள திருமதி சங்கீத வித்வான் பிரபாவதி அவர்கள் அம்பாள் பெயரில் ஒரு சிறிய பாசுரம் பாட இருக்கிறார்கள். அதை நாம் கவனிப்போமாக. நீ அப்படியே பாட்டுவோம்.
பஞ்சாச பீடரூபிணி பஞ்சாச பீடரூபிணி மாம் பாஹி ஸ்ரீராஜ ராஜேஸ்வரி பஞ்சாச பீடரூபிணி மாம் பாஹி ஸ்ரீராஜ ராஜேஸ்வரி பஞ்சாச பீடரூபிணி பஞ்சதசாட்சரி பாண்டியகுமாரி பஞ்சதசாட்சரி பாண்டியகுமாரி பத்மநாப சகோதரி சங்கரி பத்மநாப சகோதரி சங்கரி பத்மநாப சகோதரி சங்கரி பஞ்சாச பீடரூபிணி மாம் பாஹி ஸ்ரீராஜ ராஜேஸ்வரி பஞ்சாட்ச பீடரூபிணி.
தேவி ஜெகஜனனி சித்ரூபிணி தேவி ஜெகஜனனி சித்ரூபிணி
தேவாதி
நூத குரு குஹ
ரூபிணி தேசகால பிரபதினி மகாதேவ மனோலாசினி நிரஞ்சனி தேசகால பிரபதினி மகாதேவ மனோலாசினி நிரஞ்சனி
தேவராஜமுனி சாப விமோச்சனி
தேவராஜமுனி
சாப விமோச்சனி தேவகாந்தார
தோஷினி பாவராக
தாள விஸ்வாசினி
பக்த ஜன பிரிய பல பிரதாயினி
தேவ பஞ்சாஷ பீடரூபிணி மாம் பாஹி ஸ்ரீராஜ ராஜேஸ்வரி பஞ்சாஷ பீடரூபிணி.